வணக்கம் நேர்களே, களம் 16 நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு உங்களை வரவேற்கும் நான் மனோஜ். தேர்தலின் போது தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடக்கூடிய கட்சி தலைவர்கள் தங்களுடைய சாதனைகளையும், அது மட்டும் இல்லாமல் இனி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் என்னென்ன சாதனைகள் எல்லாம் செய்வோம், என்னென்ன விஷயங்களை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வாக்குகளை சேகரிப்பாங்க. அதே சமயத்தில் தாங்கள் ஆட்சியாளராக இருந்த பொழுது தங்களுடைய தொகுதிக்கு என்னென்ன விஷயங்களை செஞ்சோம், என்ன திட்டங்களை நிறைவேற்றிருக்கோம், அது எந்த அளவிற்கு மக்களுக்கு உபயோகமாக இருந்தது, அதனால மக்கள் எந்த அளவிற்கு பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் பொழுது உணர்ச்சி வசப்பட்டு அதை உணர்ந்து உணர்ச்சி வசப்பட்டு அழக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் கூட நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட மிக வித்தியாசமான சுவாரஸ்யமான தேர்தல் பிரச்சாரங்களை தான் நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில முதலாவதாக கேட்க போற பிரச்சாரம் யாருடையது அப்படின்னா, பட்டுக்கோட்டை பகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசின அந்த தேர்தல் பிரச்சாரத்தை தான் கேட்க போறோம். இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது சீமான் பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சிருக்கார். குறிப்பா திமுக காங்கிரஸ் கூட்டணி எப்படி உருவாச்சு, ஈழத் தமிழர்களுடைய பிரச்சனையின் பொழுது திமுகவினுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது, காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது, கூடா நட்பு கேடாக முடிவடைந்தது அப்படின்னு சொன்ன கட்சி தலைவர் இன்னைக்கு கூடி கூட்டணி வச்சதற்கான காரணம் என்ன, மக்களை ஏமாற்றுறதற்காகத்தான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை முன் வச்சு தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை அருப்புக்கோட்டையில பண்ணியிருந்தாரு சீமான். சீமானுடைய பேச்சை முதல்ல கேட்கலாம்.
நிலம், வான் எல்லாத்திலையும் நிறுவிடாங்கிறான் உனது அதிகாரத்தை. மான தமிழ் மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அரிசிக்கு பருப்புக்கு 5க்கும் 10க்கும் வேட்டிக்கும் சட்டைக்கும் கையேந்தி நிற்கும். கையேந்தி Karunanidhi Jayalalithaa வீழ்த்த முடியுமா? ஐயோ ஐயோ. 10 ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவை, மொத்தமா 16 ஆண்டு காங்கிரஸோட கூட்டணி வச்சு மத்தியில பதவி. இனம் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்கு. கொன்னது காங்கிரஸ், வெளியில ஆட்சி விட்டு வாங்கன்னு வரல. கடைசியா 2011 சட்டப்பேரவை தேர்தல் வரும்போது இதை வச்சே தொலைச்சு போடுவாங்க நம்மளைன்ட்டு 6 மாசம் இருக்கும்போது பதவி விலகி வர்றாரு ஐயா கலைஞர் காங்கிரஸை விட்டு மத்திய அமைச்சர்கள் இருந்து. என்ன தெரியுமா பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, இலங்கை தமிழர்களுக்கு மத்திய அரசு ஒன்றும் செய்யல, எதிர்பார்த்த மாதிரி செய்யல, அதனால தொடர்ச்சி அந்த கூட்டணியில் இருக்கிறது தமிழ் மக்களுக்கு செய்யற என்ன செய்யறது தீமையாகிவிடும், தீங்காகிவிடும். இறங்கி வந்துட்டாரு. வந்த உடனே பட்டாசு, யாரு திமுக ஒரு தடவை பட்டாசு, காங்கிரஸ் ஒரு தடவை பட்டாசு. ஐயா சொல்றாங்க கூடா நட்பு கேடாய் முடியும்.
இவர் ஐயா EVKS Elangovan எத்தனை நாளைக்கு இந்த அழுக்கு மூட்டையே தூக்கி சுமக்கிறதுன்ட்டு. இப்ப இந்த கேடாய் முடிகிறது எப்படி கூடாய் முடியுதா? எப்படி முடியுது? கூடிட்டிய ஐயா சொன்னாரு இளங்கோவன், இந்த அழுக்கு மூட்டையை எவ்வளவு காலத்துக்கு தூக்கி சுமக்கிறதுன்னு. இப்ப அதே அழுக்கு மூட்டையா இடையில எங்கேயும் சலவைக்கு போட்டு வாங்கியிருக்கீங்களா? எதுக்கு கூட்டணி வச்சிய? எவன்டையும் பதில் இல்லை. இந்த சிந்தனை தெளிவு அரசியல் புரிதல் வந்துடக்கூடாதுன்னு அவன் கவனமா இருந்தான். அதனால திருப்பி கூட்டணி. இப்ப என்ன காரணத்துக்கு இணைஞ்சீங்க? ஏதாவது சொல்ல முடியுமா? ஊழல் ஆட்சியை தூக்கி வீச. அதுக்கு தானே உங்களை தூக்கி வீச நாங்க வந்திருக்கோம். ஊழல் ஆட்சினா யார் ஊழலை பத்தி பேசுறது? 69 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவை 50 ஆண்டுகளுக்கு குறையாம ஆண்ட கட்சி காங்கிரஸ். இந்த நாட்டில் 120 கோடி மக்கள், 40 கோடி மக்கள் ஒருவேளை சோறு, இரவு சோறு, இரவு சாப்பிடாம 40 கோடி மக்கள் பட்டினியா படுக்க போறான். இதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய கட்சி காங்கிரஸ். இந்த நாட்டில் இருக்கிற இத்தனை வறுமை, ஏழ்மை, கொடுமை, விவசாயி தற்கொலை, படிக்கிற பள்ளி இல்ல, படிச்சா வேலை இல்லை, எல்லாத்துக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கட்சி காங்கிரஸ். மறுக்க முடியுமா? 1,61,000 ஏக்கர் நஞ்சை நிலம் தஞ்சையில பாலாயிருங்கிற இந்த திட்டத்துக்கு தெரியாதா? மீத்தேனை கொண்டு வந்தா அற்ப கமிஷன் பணத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு தெரியாம போட்டோம்ங்கிறது. கடந்த கால தவறுக்கு மன்னிச்சுக்கிறங்க, கடந்த கால தவறுக்கு மன்னிச்சுக்கிறங்கன்னு தெருவில் இறங்கி கும்பிடுறது. நாங்களும் தான் உங்களை பார்த்து கும்பிடுறோம். எங்களுடைய கடந்த கால தவறுக்கு மன்னிச்சுக்கிறங்க, எங்களுடைய கடந்த கால தவறுக்கு மன்னிச்சுக்கிறங்க. தெரியாம பல ஆண்டுகளா உங்களுக்கு உங்க அப்பாவுக்கும் ஓட்டை போட்டு நாங்க ஓட்டாண்டி ஆகி போயிட்டோம், தெரியாம மன்னிச்சுக்கிறோங்க, எங்களுடைய தவறுக்கு மன்னிச்சுக்கிறோங்கிறோம். திடீர்னு இறங்கி முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் விடியட்டும், திருப்பி நாங்களும் எதிர்த்த மாதிரி போறோம். இனியாவது உங்களுக்கு முடியட்டும் முடியட்டும் முடியட்டும், இளவு என் தமிழ் என் இனத்துக்கு விடியட்டும் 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 நாங்கள்லாம் கத்திக்கிட்டோம். என்னங்க என்ன கொடுமை? எதுக்கு காங்கிரஸ், எதுக்கு இந்த திமுக? இனிமே என்ன செய்ய போறோம்? 50 ஆண்டுகளா செய்யல, 16 ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அரசியல் அதிகாரம், 25 ஆண்டுகள் மாநில அதிகாரம், வலுவான எதிர்கட்சி தலைவர் அதிகாரம், எதையுமே செய்யல. ஓட நடக்க உட்கார எந்திரிக்கிற முடிகிற காலத்திலே ஒன்னும் செய்யல. இப்ப சக்கர வண்டியில வரும்போது 94 வயதுல 4 பேர் அவரை பராமரிக்கவே தேவைப்படும் போது இந்த நாட்டுக்கு என்ன செய்ய புரிய? அம்மையார் Jayalalithaa வுக்கு உட்கார எந்திரிக்க முடியல, மேடையிலே கொண்டாந்து கார் இறக்கி விட்டு போகுது. மான தமிழ் மக்களுக்கு எப்படி சொல்றாங்க கனவு? அம்மையார் Jayalalithaa வுடைய லட்சியம் அவங்களுக்கு என்ன தெரியுமா? தமிழர்களையும் தமிழகத்தையும் தலை நிமிரச் செய்வதுதான் என் லட்சியம். அடடா, எவ்வளவு பெரிய லட்சியம்!
நாம என்ன சொல்றோம் அம்மையார்ட்ட, அம்மா தமிழர்களையும் தமிழகத்தையும் நீங்க அப்புறம் தலை நிமிர செய்யுங்க, முதல்ல உங்க எம்எல்ஏ அமைச்சர்களை கொஞ்சம் நிமிர செய்யுங்க, அப்படி நிமிர செய்யுங்க. AIADMK இருக்கிற என் அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் எம்ஜிஆர் ரசிகரா இருக்கலாம், அதுக்காக அடிமை பெண் எம்ஜிஆர் ரசிகரா எல்லாரும் இருக்கக்கூடாது. புரியுதா? ஒரு கேடு கட்ட கேவலங்கட்ட நிலை. மான தமிழ் மக்களை மண்ணுல சோற போட்டு திங்க வச்சதான் Jayalalithaa செய்த சாதனை. ஆயிரம் ஆயிரம் பேரை கூப்பிட்டு மொத்தமா மொட்டை அடிச்சு விட்டதான் Jayalalithaa செஞ்ச சாதனை. பச்சை குழந்தைகளை கதற கதற தன் படத்தை பச்சை ஊத்தி வச்சதுதான் Jayalalithaa செஞ்ச சாதனை. கால கொடுமை. பெருந்தலைவர் காமராஜன் ஒருத்தன் தன் நாட்டை ஆண்டான். அவன் வெட்டின ஏரி, கட்டுன அணை, கட்டுன பள்ளிக்கூடம், தொடங்கின தொழிற்சாலை ஏராளம் ஏராளம். ஒண்ணுல கூட காமராஜன் பேர் இல்லை. இந்த காவாரி பயமக்க அம்மா உப்பு, அம்மா ஆடு, அம்மா மாடு, அம்மா ஓரம், அம்மா ஊறுகாய், அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், அப்படியே அம்மா ஊழல், அம்மா லஞ்சம், அம்மா குவாட்ரு, அம்மா ஆஃபு, அம்மா டாஸ்மார்க் போட்டு போக வேண்டியது. நான் என்ன சொல்றேன், நாடு தமிழ்நாடு அழிச்சிருவோம், அம்மா நாடு. அப்புறம் ஐயா வரட்டும், ஐயா நாடு, ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இருங்க, எங்களுக்கு கொடுங்க திருவோடு, போறோம் திருவோடு, போட கொடுங்க, அப்படியே போயிட்டு இருக்கோம். என்னடா ஆட்டம், என்ன ஆட்டம்? எங்களை பார்த்தா என்ன கிளப்பை மக்களை தெரியுதா? அவர் வந்தா கலைஞர் காப்பீடு, ஐயா அம்மா வந்தா அம்மா காப்பீடு, ரெண்டு பேர்ல இருந்து நாட்டை காக்கிறதா நாம் தமிழர் காப்பீடு. நாம் ஒரு விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். விடுதலை யாரிடமிருந்து? ஐயா கலைஞரிடமிருந்தும் அம்மையார் Jayalalithaa விடமிருந்தும் இந்த மண்ணையும் மக்களை மீட்கவும் காக்கவும் முன்னெடுக்கிற புரட்சி தான் மாபெரும் விடுதலைக்கான புரட்சி. இதை புரிந்து கொள்ளுங்க. காங்கிரஸ் காமராஜன் ஒரு தலைமை என்னைக்கு செத்தானோ அன்னைக்கு செத்துருச்சு காங்கிரஸ். இது இத்தாலி சோனியா காந்தி அம்மையாருடைய கம்பெனி. இது காங்கிரஸா? சுதந்திரம் வாங்கி கொடுத்தோன்னு யாருக்கு வாங்கி கொடுத்தீங்க? நாட்டுக்கா, சோனியா காந்தி வீட்டுக்கா சுதந்திரம்? காங்கிரஸ் காந்தி நேரு வளர்த்த உட்கார்ந்து வளர்த்த காங்கிரஸ். ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கான் படம். காந்தி லால் பகதூர் சாஸ்திரி, நேரு லால் பகதூர் சாஸ்திரி, அப்புறம் நேரு இந்திரா காந்தி, அப்புறம் காந்தி இந்திரா காந்தி, இப்படி பார்த்துக்கிட்டே வாங்க. அப்புறம் காந்தி காமராஜ், லால் பகதூர் சாஸ்திரி காமராஜ், நேரு காமராஜ், அப்புறம் காமராஜ் கக்கன், இப்படியே வளர்த்து வராங்க. கடைசியா நக்மா குஷ்பு இங்க வந்து நிக்கிறாங்க. கால கொடுமை. இதுல கூட்டமா குஷ்பு ஒரு நக்மாவை பார்க்க ஓடி போய் நிக்கிறான். மான தமிழ் மானங்கட்டு. அதுல ஐயா ஈவி கே சொல்லுங்க, குஷ்பு உருவத்துல அம்மையார் இந்திரா காந்தியை பாக்குறேன்னு.
ஐயோ, நீ இதெல்லாம் பாக்குறது இருக்கட்டும், நல்ல கண்டாக்டரா பாருங்க. என்ன ஒரு மானங்கட்ட செயல், மானங்கட்டது. மொத்த திமுக காரனும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவான். அவனுக்கு தெரியும் கலைஞர் வெறும் வார்த்தையில உடன்பிறப்பு உடன்பிறப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரா? உண்மையிலேயே உடன்பிறப்பு யார்? உணர்வுல, உறவுல, வாழ்க்கையில, வரலாற்றுல சீமான் தான் அவனுக்கு உடன்பிறப்புன்னு அவனுக்கு தெரியும். எல்லா தமிழருமா மானங்கட்டு போயிட்டான். மான தமிழச்சி மாலை குடிச்சவன் பல லட்சம் பேர் இருந்திருக்கான். AIADMK இருக்கான், திமுக இருக்கான். எல்லாரும் எங்களுக்கு தான் போடுவான். பாதிக்கு பாதி போடுவான் பாரு. காட்டுக்குள்ள இருந்த ஒருத்தன் ஒரு பொண்டாட்டி தவிர ஒண்ணும் இல்லை. இங்கு எத்தனை பொண்டாட்டி எவனும் கட்டிக்கலாம், தடை இல்லை. இதுதான் இங்க இருக்குது நாடு. எது நாடு எது காடுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். திருடன் வீரப்பனுக்கு பேர் என்ன? திருடன், கொலைகாரன், கொள்ளைக்காரன். வீரப்பனே திருடன், கொலைகாரன், கொள்ளைக்காரன்னா Karunanidhi Jayalalithaa வுக்கு பேர் என்னன்னா எவன்கிட்ட இல்லை, பதில் இல்லை அதுக்கு. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பேர் வைப்ப? என்ன பேர் வைப்ப? ஜெயா தொலைக்காட்சியை பார்க்கணும் என் அன்பு சொந்தங்கள். திமுக ஐயா கலைஞர் அவர் குடும்பம் அடிச்ச கொள்ள ஊழல் லஞ்சம் முழுக்க படிப்பாங்க. அம்பிட்டு உண்மைதான். கலைஞர் தொலைக்காட்சி, சன் தொலைக்காட்சி பார்க்குறோம். இந்த பக்கம் சசிகலா அம்மையார், Jayalalithaa அம்மையார், அவர்கள் வாரிசுகள், சொந்தங்கள் பூரா அடிச்சல் ஊழல் லஞ்சம் கொள்ள பூரா படிப்பான். அம்பிட்டு உண்மைதான். இப்போ ஊழலை ஒழிக்கணும், என்ன செய்யுது? ரெண்டு பேர்த்தையும் ஒழிக்கணும். அதை விட்டா ஒரு வழி கிடையாது. சந்தடி சாக்கில Vijayakanth, நானும் ஊழலை ஒழிக்கிறேன் மக்களே, மக்களே பாருங்க, நானும் ஊழலை ஒழிக்கிறேன். அவரே தான் சொல்றாரு. ஆண்டாள் அழகர் கல்லூரி வாங்குறதுக்கு அனுமதி வாங்குறதுக்கு நான் லஞ்சம் கொடுத்து தான் அனுமதி வாங்கினேன்னு சொல்றாரு. லஞ்சம் வாங்குவது போல கொடுப்பதும் குற்றம். நாட்டுல சட்டம். வாங்குறது குற்றம் என்றால் கொடுத்ததும் குற்றம். அப்ப நீங்கள் ஒரு லஞ்சவாதி, ஊழல்வாதி.
தமிழகத்துல 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த AIADMK அரசினுடைய சாதனை என்ன? அமைச்சர்களை மண் சோறு சாப்பிட வச்சதுதான். அது மட்டுமா, அரசனுடைய திட்டங்களுக்கு எல்லாம் அம்மா திட்டங்கள்னு மாத்தி மாத்தி வச்சிருக்காங்களே, கூடிய விரைவில் தமிழ்நாட்டை அம்மா நாடுன்னு மாத்தி வச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கேள்வியோட தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நிறைவு செஞ்சிருந்தாரு சீமான். அவருடைய பேச்சு கிட்டும். இனி அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய இல கணேசனுடைய தேர்தல் பிரச்சாரத்துல பல்வேறு கேள்விகளை அவர் முன் வச்சு பேசியிருக்காரு. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஊழல் ஒழிப்போம், ஊழலை கண்டிப்பாக ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்களே, திமுக அது மட்டும் இல்லாம லோக் ஆயுக்தாவா நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இதை கேட்கும் பொழுதே நகைச்சுவையாக இருக்கு. கடந்த 5 ஆண்டு காலமாக மிகப்பெரிய ஊழல்களிலெல்லாம் ஈடுபட்டிருக்கிறது AIADMK அரசு. ஊழல் செய்ய வாய்ப்பு கிடைக்காத கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து கூட்டணியில இப்ப சேர்ந்திருக்காங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்க ஊழல் ஒழிப்பை பற்றி பேசவே போறதில்லை. ஏன் அப்படின்னா மத்தியில ஆட்சிக்கு வந்திருந்தாலும் ஊழலை செய்ய யாரையும் அனுமதிக்காத ஒரு அரசாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, அப்படிப்பட்ட ஒரு பிரதமராக நரேந்திர மோடி விளங்குகிறார் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருமைகளாக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துல பல்வேறு விஷயங்களை வலியுறுத்தி இல கணேசன் பேசியிருந்தாரு. இல கணேசன் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை இப்ப பார்க்கலாம்.
எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கூட தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் லோக ஆயுக்தா கொண்டு வருவோம் என்று சொல்கிறது. நகைச்சுவையாக இருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஊழலை பற்றி நாங்கள் பேசப்போவதில்லை. நாங்கள் வந்தால் ஊழல் இல்லாத ஆட்சி தருவோம் என்றெல்லாம் வாக்குறுதி தர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. காரணம் என்னவென்றால், ஒரு புறத்தில் 5 ஆண்டு காலமாக அங்கிங்கனாதபடி எல்லா துறைகளிலும் லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டிருக்கிற அகில இந்திய AIADMK, மற்றொரு புறத்தில் லஞ்சம் எப்படி வாங்குவது என்பதை ஆரம்பித்து வைத்து அதிலே நிபுணத்துவம் பெற்ற ஒரு கட்சியும் அதோடு அகில இந்திய புகழ்பெற்ற ஊழல் கட்சியும் வைத்திருக்கிற கூட்டணி மறுபுறத்தில். எதிர்புறத்தில் ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு தந்து ஊழல் செய்வதற்கு வாய்ப்பு பெறாத கட்சிகள் ம கு தே கு ஏதோ அந்த பேரு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தும் ஊழல் செய்யாமல் ஆட்சி நடத்துகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த வேறுபாட்டை மக்கள் மத்தியிலே சொல்ல வேண்டாம். கடந்த 20 மாத காலங்களாக எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் மத்தியிலே ஒரு ஆட்சி நடக்கிறது. வாங்க மாட்டேன் என்பது மாத்திரமல்ல, வாங்க விடமாட்டேன் என்று சபதம் எடுக்கின்ற பிரதமர், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி புரிகிற மாநிலங்களில் இருக்கிற நிலைமை, இதைத்தான் சொல்லி மக்கள் மத்தியிலே வாக்குகளை கேட்க வேண்டாம். என் நண்பர் மாலன் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்கள், நல்ல கருத்துக்கள். அதை நானும் இங்கு வலியுறுத்த விரும்புகின்றேன். ஆட்சியை தக்க வைப்பதற்காக ஒரு புறத்தில் அகில இந்திய AIADMK, இழந்துவிட்ட ஆட்சியை மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக எதிர்புறத்தில் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அங்கே அமைந்திருக்கிற கூட்டணி இந்த தேர்தலில் அதிகமான இடங்களிலே போட்டியிட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை இழந்து விடாமல் அங்கீகாரம் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக இருக்கிற கட்சிகள் அங்கே இருக்கிற தேமுதிகவும் இடதுசாரிகளும் தேமுதிகவும். ஆனால் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி நிற்பது ஏதோ ஒரு மாற்று கட்சி என்பதல்ல, ஒரு புதிய கலாச்சாரம், ஒரு மாற்று கலாச்சாரம், ஒரு அரசியல் கலாச்சாரம். அதை உண்டாக்குவதற்காகத்தான் களமிறங்கியிருக்கின்றார். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களியுங்கள்.